தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக ஏழு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரம் அடைந்துள்ளது. அதாவது நாம் அறிவித்திருக்கிறோம், அதாவது வட உள் மாவட்டங்கள்லையும் சரி, ஆந்திர கடலோ ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் கடல் கர்நாடக எல்லையோரத்தின் ஓரிரு இடங்கள்லையும் ஆங்காங்கே தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கிறது. அது எதன் காரணமாகவும் நம்ம அறிவித்திருந்தோம் ஒரு நேற்றைய முன்தின அறிக்கையில். ஒடிசா கரையோரம் நீடித்து கொண்டிருந்த அந்த ஒரு காற்று, அதாவது காற்று சுழற்சியானது தற்பொழுது வளிமண்டல சுழற்சியாக காற்று சுழற்சியாக மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் நிலவி வருகிறது. குறிப்பாக சொல்லணும், நாக்பூரை ஒட்டிய தெற்கு பகுதிகளாக அப்படின்ற மாதிரி நிலவி வரக்கூட இந்த சூழ்நிலையில் நமக்கு தென்மேற்கு பருவமழையை கேரள பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது கரெக்ட் கோ கோவை மாவட்டத்தின் பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு சின்னக்கல்லாறு பகுதிகளில் ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர்னு சொல்லலாம். சோலையாறு பகுதிகளில் சின்கோனா இப்படி பார்த்திங்கன்னா தலா நாற்பத்தி எட்டு முப்பத்தி நான்கு, வால்பாறை பகுதியில் முப்பத்தி இரண்டு, ஆழியாறு பதினேழு புள்ளி ஆறு, தாலுகா ஆஃபீஸ் வால்பாறை இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். இப்படி கோவை மாவட்டத்தின் பல இடங்களிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அடுத்தது கன்னியாகுமரியின் தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் சொல்லலாம். கன்னியாகுமரியின் மாவட்டங்களில் முள்ளங்கி வ வயல் வில்லை பகுதி பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஆறு, குளச்சல் பதினைந்து மில்லிமீட்டர், பெருஞானி பதிமூன்று புள்ளி ஆறு, இரணியல் பன்னிரெண்டு புள்ளி இரண்டு, புத்தன் அணைக்கட்டு பதினொன்று புள்ளி எட்டு, பேச்சிப்பாறை பன்னிரெண்டு புள்ளி பன்னிரெண்டு பன்னிரெண்டு புள்ளி இரண்டு. இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்துள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி பகுதிகளில் அதிகபட்ச மழைப்பொழிவாக முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு, தோவாளா முப்பத்தி இரண்டு, ஹாரிசான் மலையாளம் எஸ்டேட் பகுதிகள் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், பந்தலூர் பகுதிகள் பதினெட்டு, போர்வுட் பதினெட்டு, அப்பர் பவானி பதினெட்டு. இன்னும் பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தின் பல இடங்களிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு லேசானதாக முதல் மிதமானது சற்று கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்த நிலையில் தேனி மாவட்டத்தின் பகுதிகளில் சில பகுதிகளிலும் சரி, டெல்டாவின் ஒட்டிய பகுதிகளான ஓரிரு இடங்கள்லையும் திருச்சி கொப்பம்பட்டி மூன்று மில்லிமீட்டர், தஞ்சாவூரின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஓரிரு இடங்கள் லேசான தூறல். அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அணைக்கட்டு கே கேஆர்பி அணைக்கட்டு லேசான ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. வடகடலோரத்தின் பகுதிகள்னு சொல்லி பார்க்கும் பொழுது சென்னையின் சில பகுதிகளில் லேசான ஒரு மிதமான மழைப்பொழிவாக அமைந்துள்ளது. திருவள்ளூரின் அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்டத்தின் ஊத்துக்கோட்டை முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் என மழைப்பொழிவு. திருப்பூரின் திருமூர்த்தி அணைக்கட்டு ஏழு மில்லிமீட்டர், பல்லடம் பகுதியில் ஒரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு ஊத்து காக்காட்சி தலா பதினெட்டு பதினான்கு பன்னிரெண்டு. இப்படி மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் ஆங்க புதுவையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெற்ற ஒரு சூழ்நிலையில் சில இடங்களில் பார்த்து பார்க்கும் பொழுது அந்த அங்கே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரக்கூடிய அந்த மழைப்பொழிவின் தாக்கம், அங்கே பெய்து வரக்கூடிய ஒரு வறண்ட காற்று மீண்டும் அந்த ஈரப்பதத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் அது ஒரு கரு மேகங்கள் கருத்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் ஒரு தூறல் துளியாக இருக்கலாம். இப்போ தற்பொழுது இப்போ நான் அறிக்கை கொடுக்கக்கூடிய அந்த வேளையிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு மழை சூழல்னு பார்க்கும்போது அந்த இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது தேதிகளில் நம்ம தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே, குறிப்பாக வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதன் அடிப்படையில் இன்றைக்கே இந்த சேலத்தை ஒட்டிய உட்புற பகுதிகளிலையும் சரி, அப்படியே வட மாவட்டங்கள்னு பார்க்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட் பரவலான இடங்கள் ஆங்காங்கே ஒரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் நிலையில் அடுத்தடுத்து இந்த வந்து மேற்கிலிருந்து கிழக்காக விழுப்புரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் சரி, வட உள் மாவட்டங்களில் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடியது நம்மளால் பார்க்க முடிகிறது. வெப்பச்சலன இடிமழை தீவிரம் வந்து சற்று குறைந்திருக்கக்கூடிய ஒரு பரப்பாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நமக்கு எப்பவுமே தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் வந்து குறையும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழை நமக்கு வா சாதக சூழல் ஏற்படும். இப்போ இருக்கக்கூடிய ஒரு இதமான சூழ்நிலை, ஒரு வெப்பம் சற்றே குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஓரிரு இடங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாகவும் இப்படி மாறி மாறி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ இந்த வானிலை அமைப்பை கொடுக்கும் பட்சத்தில் அதே வேளையில் பார்க்கும் பொழுது நமக்கு அந்த வியட்நாம், அதாவது தென்சீன கடல் பகுதிகள்னு சொல்லலாம், கிட்டத்தட்ட பிலிப்பைன்ஸ் மற்றும் அந்த ஒரு இடைப்பட்ட ஒரு இடங்களில் பார்க்கும் பொழுது வியட்நாம், லாவோஸ், கம்போடியா வழியாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிர நிகழ்வு கிட்டத்தட்ட ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் சொல்லலாம். அந்த நிகழ்வு வந்து மேற்கு நோக்கி வடமேற்கு மேற்காக நகர்ந்து வருகிறது. இது இது அவ்வப்பொழுது வரக்கூடிய நேரம் பார்த்து பார்க்கும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரம் இப்போ இன்றும் நாளை, இன்றைக்கு அதிகபட்சமாக இருந்தாலும் நாளை சற்று குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அப்போது குறைய பட்சத்தில் அதற்குள்ளாகவே இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல வந்து அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கும் மழை, ஒரு வெள்ளப்பெருக்கும் ஒரு சில இடங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக மியான்மர் பகுதிகளிலையும் சரி, பங்களாதேஷ் பகுதிகளிலையும் சரி, நமக்கு வடகிழக்கு மாநிலங்களான பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவுக்கு ஒரு சாதக சூழ்நிலை இருக்கிறது. இது அப்படியே கொல்கட்டா, அதாவது வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால் சொல்லலாம், அந்த ஒரு ஜோன்ஸில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இந்த தீவிர நிகழ்வு இந்திய நிலப்பகுதிகளுக்கு அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அதே வேளையில் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு மீண்டும் ஒரு நிகழ்வாக மாத முதல் வார பகுதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த ஒரு தீவிர நிகழ்வுகளுக்கு சாதக சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் நமக்கு ஒரு வெப்பச்சலன இடிமழைக்கு ஒரு தீவிரம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு வரக்கூடிய ஒரு காரணத்தால் இந்த காற்றின் திசைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு காற்றின் தென்மேற்கு பருவ காற்றின் ஈர்ப்பு வந்து சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு காரணத்தால் மீண்டும் வந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அரபிக்கடலோர பகுதிகளிலும் சரி, கேரளா, கர்நாடகா போன்ற மா மாநிலங்கள்லேயும் சரி, கோவா உள்ளிட்ட மாநிலங்கள், அடுத்த ஆந்திர பகுதிகள், இப்படி வட மாநிலங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தீவிரப்படுத்தும் அமைப்பு இருக்கிறது. இப்படி எப்பப்பெல்லாம் வந்து நமக்கு வெப்பச்சலன இடிமழை அதாவது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்னா தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்க ஒரு சூழ்நிலை நமக்கு வெப்பச்சலன இடிமழை தீவிரம் அதிகரித்து காணப்படும். இப்போது வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் வந்து சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வந்து நாளைக்கு பார்க்கும்பொழுது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளிலே ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான சாதக சூழ்நிலையும், தென் கடலோரத்தின் ஒட்டிய பகுதிகளிலையும் சரி, உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் ஒரு மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மெல்ல நகரும் காற்று, மேற்கு காற்று வந்து மெல்ல நகரும் காற்றாக இருந்தால் கண்டிப்பாக பரப்பளவில் அதிகரிக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இருக்கும், ஒரு சூழ்நிலையும் இருக்கும் அவ்வப்பொழுது. இப்படி மாறி மாறி அமையக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏதாவது வானிலைகளை மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.